Nee Naan Kaadhal சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முரளி இன்னமும் வந்து சமாளிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாப்ல. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, வாக்குவாதம் போய்க்கிட்டே தான் இருக்கு. நம்ம அஞ்சலி அமைதியாவே இருக்கிறாங்க. எவ்வளவுதான் பேசுறாங்க, இன்னும் என்னென்னலாம் மறைச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லட்டும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல வந்து முரளி ஓவராவே பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அஞ்சலி நேரா போய் raghav சட்டைய பிடிச்சு, "எப்புட்றா நீ எல்லா உண்மையும் என்கிட்ட இருந்து மறைச்ச? இப்படி நீ ஒரு மறு அவதாரமே உயிர் போய் உயிர் வந்திருக்கு உனக்கு. இதெல்லாமே என்கிட்ட மறைச்சிட்டல்ல" அப்படின்னு வந்து நம்ம அஞ்சலி கேட்க, அப்பவும் நம்ம raghav இருந்துகிட்டு, "இல்லக்கா ஒரு பிசினஸ் எதிரி தான் இப்படி பண்ணிட்டான்" அப்படி இப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. பிசினஸ் எதிரிலாம் இல்ல, இந்த வீட்லயே இருக்கிற எதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த பிளாஷ்பேக்க நமக்கு காமிக்கிறாங்க. நான் நீ இங்க வர அப்படிங்கிற செய்திய சொல்றதுக்காக ஆசை ஆசையா போனேன். அப்பதான் இவங்க பேசுனத கேட்டேன். அதாவது முரளியும், சுந்தரியும் பேசிக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா காமிக்கிறாங்க பிளாஷ்பேக்ல. அப்ப முரளி வந்து பார்த்தீங்கன்னா, என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்கான் அப்படிங்கிறதையும், இங்க சுந்தரி வந்து பார்த்தீங்கன்னா, ஏன் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா, அபியோகத்துல குழந்தைய விட்டு வச்சிருக்க, 9வது மாசமே வந்துருச்சு அப்படிங்கிற பேசுறதும், நான் பாய்சன் குடுக்க போறேன். அது கொஞ்சம் கொஞ்சமா வந்து அந்த குழந்தைய கொன்னுடும் அப்படின்னு நம்ம முரளி சொல்றதும், அதுக்கப்புறம் ஆல்ரெடி ராகவ வந்து பார்த்தீங்கன்னா, கதைய முடிச்சாச்சு அப்படிங்கிறதையும் வந்து பார்த்தீங்கன்னா, சொல்லிக்கிட்டு இருக்கிறத நம்ம அஞ்சலி கேட்டுட்டு அப்படியே அந்த இடத்துலயே அமைதியாயிடுறாங்க. ஏன் நான் அமைதியா இருந்தேன்னா, இவங்க வந்ததுக்கு அப்புறம் இவங்க என்னெல்லாம் சொல்றாங்கன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் சொல்லலாம்னு தான் அமைதியா இருந்தேன் அப்படின்னு முரளி கிட்ட எல்லா உண்மையும் நம்ம அஞ்சலி இப்ப சொல்லிடுறாங்க. இப்ப எல்லாருமே அந்த இடத்துல இருக்கிறதுனால வேற எதுவுமே பண்ண முடியல. நேரா அஞ்சலி போயிட்டு நம்ம முரளி கன்னத்துல பலார் பலார்ன்னு 2 அறைய விட்டு, ஏன்டா இப்படி பண்ணுன அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கறாங்க. இப்ப சுந்தரியும் சேர்த்து மாட்டிக்கிட்டாங்க இல்லையா? சுந்தரி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பழைய கதை தான். என் அக்கா சாவுக்கு நீங்க தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாட்டி இருந்துகிட்டு ஒரு கதைய சொல்லி, நான் எப்படி கத காரணம் அப்படிங்கிற மாதிரி கேட்க, சுந்தரி மன்னிப்பு கேட்கறாங்க. ஆனா சுந்தரியோட வீட்டுக்காரன் மன்னிப்பு கின்னிப்பு கேட்டுறாத, அப்படியே ஓடிடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைய எபிசோடு இதோட முடிஞ்சிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.